சேனலை தொடர்ந்து திருக்குறள் குறித்து சிந்தித்து வருகிறோம். அந்த வகையிலே அறத்துப்பாலிலே கடவுள்வாழ்த்து அதிகாரத்திலே பத்தாவது குறளாக இடம்பெற்றுள்ள குறள் அமுதை பருகுவோம். பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். யாரெல்லாம் இறைவனுடைய திருவடிகளை பற்றவில்லையோ அவர்களால் இந்த பிறவி பெருங்கடலை நீந்த முடியாது என்பது வள்ளுவ பெருந்தகையினுடைய வாக்கு. சார், எனக்கு நீச்சலே தெரியாது சார், நீங்கள் என்ன வள்ளுவரும் கடல் கடல்ன்றாரு, நீங்களும் கடல் கடல்ன்றீங்க. பிறப்பு எடுத்துட்டேன், இறந்துட்டா எனக்கு ஒரு கண்ணீர் அஞ்சலி போஸ்ட் அடிக்க போகிறாங்க. ஒரு டாக்டர்கிட்ட போய் பெரிய மருத்துவமனையில் அட்மிட் ஆனால் நாலு நாளில் பாடியை கொடுத்துட போகிறான். இதுக்கு எதுக்கு சார் பிறவி கடல்லாம் நீந்தணுமா என்று உங்களுக்குள்ளே கேள்வி எழுகிறது. பிறவி பெருங்கடல் என்பது ஈரேழு லோகம்னு சொல்கிறோம் பாருங்களா, பதினாலு லோகம். இதில் நமக்கு முன்னாடி ஒரு ஏழு பிறவி, இப்போ உள்ள பிறவி, நமக்கு பின்னாடி உள்ள ஏழு பிறவி, இதெல்லாம் இந்த ஆன்மாவை சூழ்ந்து கொண்டிருக்கிறது. இதைதான் திருமூலரும் சொல்லுகிறார், இதைதான் மணிவாசகமும் சொல்லுகிறார், இதைதான் வள்ளல் பெருமானும் சொல்லுகிறார். அப்ப எல்லாருக்குமே என்னவாக இருக்கிறது? இந்த பிறவி பெருங்கடலை கடந்து போகணும். இப்ப கடந்து போயிட்டோம்னா அடுத்து இந்த பிறவி இருக்காது. அதுக்காக தான் இந்த பிறவி பெருங்கடல் நீந்துவார். யாரை நீந்துவாங்க? இறைவனுடைய தாளை பற்றி கொண்டவர்கள் எளிதாக இதை நீந்தி கரையடைந்து விடுவார்கள். இதுல ஏன் நம்ம அச்சப்படுகிறோம்னா, நாம் செய்கிற பாவத்தினுடைய அளவிற்கு இந்த பிறவியானது நடந்து கொண்டிருக்கிறது. சில துயரங்கள், கண்ணீர் எல்லாம் நமக்கு வருதுன்னா அது வந்து ஊழ்வினை. முன்னாடி நம்ம செய்த வினைக்கு இப்ப நம்ம அறுவடை செய்து கொண்டிருக்கிறோம். இந்த பிறவில அறுவடை செய்வது இல்லாமல் அந்த அறுவடை செய்தவற்றிலேயே விதை நெல்லும் நம்ம விட்டுக்கிறோம். புது புது பாவங்களையும் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். ஏன்னா அந்த இறை பற்று இல்லாதனால், நம்ம வழிநடத்த இறைவன் இல்லாதனால், நாம் அறிந்தும் அறியாமலுமே நிறைய தவறுகளை நாம் செய்து கொண்டே இருக்கிறோம். இந்த மானிட பிறவியில நமக்கு என்ன செய்ய போகுது? மகாத்மா காந்திகிட்ட போய் ஒருத்தர் கேட்டாங்க, சைவம்னா என்ன, அசைவம்னா என்ன, நீங்க சைவம் சாப்பிட்றீங்களேன்னாரு. அதான் காந்தி சொன்னார், ஒரு ஆட்டை அறுக்கிற பொழுது உனக்கு கண்கள்ல நீர் வந்தா நீ சைவம், நாக்கில் நீர் வந்ததுன்னா நீ அசைவம். அப்போ நம்ம உணவுக்காக கூட நம்ம இந்த உயிர்களை எல்லாம், இன்னும் சொல்லப்போனால் நான் என்னால் சாப்பிடவே முடியாது சார், நீங்கள் சொல்கிற மாதிரி கீரை வகையெல்லாம் நல்லதுன்றாங்க, புரோட்டீன் இருக்குன்றாங்க, அதெல்லாம் ஒரு உயிராக இருக்குது. நண்டு நத்தம் மீன் இதெல்லாம் வைட்டமின் இருக்குன்றாங்க, ரெண்டாக இருக்குது. இயற்கை நமக்காக தானே படைச்சிருக்கு என்பது அல்ல. பசிக்காக உண்பது, பசிக்காக தான் உண்ணணும். இந்த ருசிக்காக உண்ணுவதெல்லாம் இன்றைக்கு எல்லா ஃபாஸ்ட் ஃபுட்டுகள்லையும் பார்த்தீங்கன்னா இந்த அஜினமோட்டோன்னு உண்ணும். இந்த குடலில் தெம்பு இருக்கிற வரைக்கும் நல்லா இருக்கும். சவுத்தில் அடித்த பந்து மாதிரி தான். இருபத்தைந்து வயதில் நீங்கள் உருளைக்கிழங்கு சாப்பிட்டால் நாற்பது வயதில் உங்களுக்கு வாய்வு வந்துடும், மூச்சு பிடிப்பு வந்துடும். அது எல்லாமே ரிட்டர்ன் ஆகுது. இருபது வயதில் நீங்கள் பொன்னாங்கண்ணி கீரை சாப்பிட்டா நாற்பது வயதில் கண்ணாடி இல்லாமல் பகல்லையே நட்சத்திரம் பார்க்கலாம். அப்போ நம்ம எங்கே விதைக்கிறோம்? அது இருபதுல விதைக்கிறோம். அது வள்ளுவர் பெருந்தகை சொல்லுவது, பிறவி பெருங்கடலை நீந்தணும். அதுக்கு வந்து யாரெல்லாம் நீந்த மாட்டாங்கன்னா அந்த இறைவனுடைய தாளை அடையாதவர்கள். அப்ப இறைவனுடைய தாளை நான் எப்படி அடையிறது? அவர் எங்கே இருக்கிறாரு? ஏகன் அநேகன் இறைவன் அடி போற்றி. ஒரு ஆலயத்துக்கு போய் நம்ம கடவுளை பார்க்குறோம்னா ஒருவராக இருக்கிறாரு. நீங்கள் அது பிள்ளையார் கோயிலுக்கு போங்க, அவர் ஒருவராக இருக்கிறார். சிவன் கோயிலுக்கு போங்க, ஒருவராக இருக்கிறார். முருகன் கோயிலுக்கு போங்க, ஒருவராக இருக்கிறார். ஐயப்பன். அப்போ ஏகன் ஒருவன் தான், அநேகன் என் மனசுக்குள்ளேயும் இருக்கிறாரு, உங்க மனசுக்குள்ளேயும் இருக்கிறாரு. அந்த கோயிலில் நம்ம ஆயிரம் பேர் இருந்தோம்னா ஆயிரம் இருக்கு. கருவறையில ஒன்னா இருக்காரு ஏகன் அநேகன். அந்த ஆயிரம் பேர் நம்ம நின்னோம்னா ஆயிரம் பேர் மனசுலையும் இருக்கிறாரு. இறைவன் அடி போற்றி. அந்த இறைவன்கிட்ட போய் நம்ம சரண்டர் ஆகணும். என்ன சார் குறள் பொதுமறைன்றீங்க, அதில் எழுதியிருக்கு. நான் கிறிஸ்டின் ஆச்சு, இஸ்லாமியர் ஆச்சு, பௌத்தமாச்சு. நீங்க அங்கே போய் தொழுகை நடத்தணும், நீங்க அங்கே போய் பிரார்த்தனை செய்ய வேண்டும். அதுதான் அவர் சொல்றாரு, இறைவன் திருவடியை பற்றியவர்கள் மிக எளிதாக நீந்தி விடுவார்கள். அது என்ன பிறவின்னா, மீண்டும் நான் இந்த ஊழ்வினைன்னு நம்ம இப்ப யோசிச்சோம். இந்த பிறவியில நாம் செய்த பாவத்திற்கு நாம அளவுகோல் எடுக்கிறது இல்லை. இப்போ மருத்துவமனைக்கு போகிறோம், எவ்வளோ சுகர் இருக்கு டெஸ்ட் பண்ணி அவர் குறித்து கொடுக்குறாரு, எவ்வளவு ப்ரெஷர் இருக்கு அவர் குறித்து கொடுக்குறாரு. இப்போ நம்ம எவ்வளவு பாவம் பண்ணியிருக்கிறோம், எவ்வளவு புண்ணியம் பண்ணியிருக்கிறோம்னு குறித்து கொடுக்க ஆள் இல்லை.
அது யார் குறிக்கணும்? நம்மளுடைய மனசாட்சி தான் குறிக்கணும். அப்போ நம்ம போன பிறவியில் என்னவா பிறந்தோம், இப்போ இந்த பிறவியில் ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறோம்? அப்போ இந்த பிறவியில நாம் செய்கிற பாவத்திற்கு அடுத்த பிறவியில் புல்லாய் பிறப்போமா, பூண்டாய் பிறப்போமா, நத்தையா பிறப்போமா, மீனா பிறப்போமா? அந்த நீர்வாழ் இரண்டு அறிவு. மூணாவது தாவர சங்கமம், அதில் என்ன மரமாக பிறப்போம்? புளிய மரமா, ஆலமரமா, அரச மரமா, முருங்கை மரமா? விலங்குகள் நாயா பிறப்போமா, நரியா பிறப்போமா? பறவைகள் மயிலா பிறப்போமா, குயிலா பிறப்போமா, காக்கையா பிறப்போமா? பூதகணங்கள், தேவகணங்கள், இந்த மனிதர்கள், இதில் எந்த பிறவில போய் நம்ம சிக்க போகிறோம்? எந்த உயிரணுக்குள்ளே நம்மளுடைய ஆன்மா ஆண்டவன் வந்து வைக்க போகிறான் என்பதெல்லாம் தெளிவு பெறதான் எனக்கு அடுத்த பிறவியே வேண்டான்னு பட்டினத்தார் கூட பாடுவார். நாம் பலமுறை அதை சொல்லி இருக்கிறோம். நல்லதை பலமுறை சொல்லலாம், நல்லதை பலமுறை கேட்கலாம். அதான் இருப்பையூர் வாழ் சிவனே இன்னொரு அன்னை கருப்பையூர் வாராமல் காண்பார். எனக்கு இன்னொரு பிறவியே வேண்டாம். சில பேர் வேண்டுவான் போய் எனக்கு அடுத்து ரொம்ப வசதியான குடும்பத்தில் பிறக்கணும், வசதியான தாய் தகப்பன் வேணும். நான் கேட்டு தாய் தந்தை படைத்தாரா இல்லை என் பிள்ளை என கேட்டு பிறந்தானான்னு கண்ணதாசன் எழுதியிருப்பாப்புல. கம்பன் எவ்வளவு விருத்தம் பாடினானா கண்ணதாசன் அவ்வளவு வருத்தம் பாடினார். அது விருத்தத்திலேயே வருத்தம் பாடினார். நான் கேட்டு தாய் தந்தை படைத்தாரா இல்லை என் பிள்ளை என கேட்டு பிறந்தானா. இந்த இங்கே தான் இருக்குது அந்த சூட்சமம். இப்போ தாய் தந்தைக்கு நான் மனு போடலை. இந்த கண்டத்தில், இந்த ஆசிய கண்டத்தில், இந்தியாவில், தென்னிந்தியாவில், தென்னிந்தியாவில் தமிழ்நாட்டில், தமிழ்நாட்டில் தென் பகுதியில் நான் வந்து பிறக்க போகிறேன் உங்கள் வயிற்றில்னு சொல்லி எங்கள் அப்பா அம்மாவுக்கு நானும் கடிதம் போட்டு வந்து என்னுடைய பிறப்பை தீர்மானித்து கொள்ளவில்லை. அவர்களும் நான் பிறப்பதற்கு முன்பாக எங்கிருந்தேனோ அங்கே என்னோட அனுமதியை அவங்க கேட்கல. நான் கேட்டு தாய் தந்தை படைத்தாரா இல்லை என் பிள்ளை என கேட்டு பிறந்தானா? நானும் எங்கள் பையனுக்கு கடிதம் போட்டு இந்த பிறவியில் நீ இங்கே தான் பிறக்கணும், போன பிறவியில் நீ இன்னும் பாவம் பண்ணியிருக்க, இவ்வளோ புண்ணியம் பண்ணியிருக்கேன்னு கடவுள் லிஸ்ட் அனுப்பியிருக்கிறார், அங்கேருந்து ஒரு கணக்கு வழக்கு அனுப்பியிருக்கிறாருன்னு சொல்ல முடியுமா? அதில் இது வந்து ஒரு சூட்சமம். இதை தாண்டி நாம் இதில் இந்த பிறவி பெருங்கடலை தப்பிக்க வேண்டும். அதுதான் கடவுள் வாழ்த்துல பத்தாவது குறளாக சொல்றார். பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேராதார். யாரெல்லாம் இறைவனுடைய அடியை சேர மாட்டாங்களோ அவங்களாலெல்லாம் நீந்த முடியாது. ஒரு சிவபக்தன் இருந்தான், ஜாதக நம்பிக்கை நிரம்ப உள்ளவன். ஒரு நாள் தன்னுடைய ஜாதகத்தில் அவனுக்கு பெரிய இதாக இருக்கு. அப்பா இறந்துட்டாங்க, அம்மாவுக்கு கடுமையான நோய், கண்ணை ஆப்ரேஷன் பண்ணணும்.
தங்கைகள் வரிசையாக நிற்கிறாங்க, மூணு பேர் கல்யாணம் பண்ணணும், இவனுக்கும் வேலை இல்லை, தெரிஞ்சவங்கட்டெல்லாம் கடன் வாங்கி ஒரே கடன் சுமை, யாரை கேட்டாலும் இந்த வேலைக்கு போயிடுவேன், வேலைக்கு போனால் பணம் வந்துடும், பணம் வந்தால் அவனுக்கு கொடுத்துருவேன், யாரும் பொண்ணு கொடுக்க மாட்டாங்கிறா, இப்போ கல்யாண வயதை தாண்டி இருக்கிறான். அப்போ இந்த ஜாதக நோட்டை எடுத்துக்கொண்டு போய் கொண்டே இருக்கிறான். அங்கே ஒரு ஜோதிடர் வந்து நடபாதையில் உட்கார்ந்துருக்கிறாரு. அவர்கிட்ட போய் ஜோதிடத்தை கொடுத்து, ஐயா எனக்கு பாருங்க. அவர் கட்டங்கள்லாம் போடுறாரு, ராசி கட்டங்களை போடுறாரு, கிரக அளவைகளை செய்கிறார். அவனுடைய பிறவியில் அந்த ராசி கட்டத்தில் என்னென்ன இருக்குன்னுங்கிறத பார்க்குறாரு. கோச்சாரத்தில் இப்போ என்ன நடந்து கொண்டு இருக்குன்னு பார்க்குறாரு. அப்போ இவனுக்கு ஆயுள்காரகனான சனி பகவான் எட்டில் நீச்சமடைந்ததுனால, கூடவே ராகு சேர்க்கையினால அவனுக்கு அந்த உயிர் வாதை அல்லது ஒரு ஆப்ரேஷன் நடந்துச்சுன்னா ரெண்டு நாளுக்குள்ளே அவன் இறந்து போயிடுவாங்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா ஹோரையும் அந்த மாதிரி வருது, கோச்சாரம் அந்த மாதிரி வருது. எப்படி அவன்கிட்ட வந்து ஒரு உனக்கு ஒரு கண்டம் இருக்குன்னு சொல்ல முடியும்? ரொம்ப ஏக்கமாக வந்திருக்கான். ஏன்னா இன்னொன்று, ஜோதிடர்கள் வந்து மனோதத்துவ நிபுணர்கள். யாராவது வந்தாங்கன்னா பெரும் கஷ்டத்தோடு வந்தால் கூட அவர்களை ஆற்றுப்படுத்தி அவர்களுக்கு பரிகாரம் சொல்லி அவங்க மனசை சாந்திப்படுத்தி அனுப்பணும். அந்த ஒரு புனிதமான வேலையை வந்து ஜோதிடர்கள்லாம் செய்கிறாங்க. இப்போ கவுன்சிலிங் கொடுக்குறோம் பார்த்தீங்களா, மனநிலை மனச்சிதைவு ஏற்பட்டவர்களுக்கு எப்படி கவுன்சிலிங் கொடுத்த பிறகு அவர்கள் வந்து ஒரு தெளிவு பெறுகிறார்களோ, அதுபோல் ஜோதிடர்கள் இப்படி ஒரு கடமையை செய்து கொண்டிருக்கிறார்கள். சில பேர் வேணா பணத்திற்கு ஆசைப்பட்டு, கவியரசு கண்ணதாசன் சொல்லுவார்ல, ஜோதிடத்தில் பொய்யே கிடையாது, ஜோதிடர்கள்ட்ட தான் பொய் இருக்கு. பரிகாரம் பண்ணால் சரியாயிடுமா? ட்ரெயின்காரன் மோதத்துக்கு பதிலாக சைக்கிள்காரன் மோத போகிறான் பரிகாரம் பண்ணா. அப்போ இந்த ஜாதகத்தை பார்க்கிறார். ரெண்டு நாளில் இவனுக்கு மாரக கிரகம் இவனுக்கு வருது. அதை எப்படி நீ ரெண்டு நாளில் உனக்கு ஒரு விபத்து நடக்க போகுறா, இறக்க போறேன்னு எப்படி சொல்றது? தம்பி ரெண்டு நாள் தள்ளி வா, இப்போ நீ உட்கார்ந்த நேரம் சரியில்லை, உனக்கு இப்போ பலன் சொன்னால் பலிக்காது, ஒரு ரெண்டு நாள் தள்ளி வான்னு சொல்லி அந்த ஜாதக நோட்டை அவன்கிட்ட கொடுத்துட்றான். அவன் நோட்டை வாங்கி கொண்டு போனவன் அங்கே வழியில் ஒரு பாலடைஞ்ச ஒரு சிவன் கோயிலை பார்க்குறான். ஏன்னா அப்போ நிறைய பாலடைஞ்சு தான் இருந்திருக்கும் சிவன் கோயில். ஏன்னா பல படையெடுப்புகள்லாம் நடந்தது. இங்கே அந்த காலத்தில் மாதிரிலாம் இங்கே பல்லவ நாட்டில் இருக்கிறவன் வந்து மதுரைக்கு போயிட முடியாது, திருச்சிக்கு போயிட முடியாது. அங்கங்கே மன்னர்கள், எல்லைகள், சுங்கச்சாவடிகள், அப்ப நிறைய அந்த படையெடுப்புகள்லையும் அந்த மக்கள் வந்து புலம்பெயர்ந்து வாழ்வதிலையும் அங்கங்கே கோயில்கள் எல்லாம் சிதிலமடைந்து நிறைய இருக்கு, இன்னமும் இருக்கு. உழவாரப்பணி அமைத்து கொண்டெல்லாம் நிறைய பேர் போறாங்க. நாயன்மார்கள் பெயரில், சேக்கிழார் பேரில் உழவார மன்றம், மாணிக்கவாசகர் பேரில், அது மாதிரி நிறைய செய்கிறார்கள் சிவனடியார்கள். அப்ப இவன் சென்று கொண்டிருக்கிற பொழுது ஒரு பாலடைஞ்ச கோயில் ஒன்று இருக்கு. அங்கே ஒரு சிவலிங்கம். அந்த சிவலிங்கத்தின் மீது அந்த அரச மரத்து இலை மற்ற ஒட்டடை இது எல்லாமே இருக்கு. அவனுக்கு பார்க்க அது ஒரு சங்கடமா இருக்கு. கண்ணப்பர் எப்படி போய் அந்த இடத்த சுத்தம் பண்ணாரோ அதுபோல இவனை வந்து தன்னுடைய அந்த ஃபைலெல்லாம் ஜாதக நோட்டெல்லாம் ஓரமாக வச்சுட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு மரத்தில் வேப்பலையை உடைச்சி அந்த சிவலிங்கத்தின் மீது இருக்கிற தூசிகளை எல்லாம் தட்டி, ஒட்டடையெல்லாம் தட்டி, சருகுகள் எல்லாம் தட்டி அந்த கோயிலை சுத்தமாக பெருக்கி அங்கே ஒரு உடைஞ்ச வாளி மாதிரி ஒன்று இருக்குது. அந்த வாளியை எடுத்துகிட்டு போய் பக்கத்தில் ஒரு இருந்த குளத்துல தண்ணி எடுத்தாந்து மெல்ல அந்த சிவலிங்கத்தை அந்த கோயில் ஃபுல்லாகவே கழுவிட்டு அப்படியே நிற்கிறான். நிற்கிற பொழுது இவனுக்கு பின்னாடி ஒரு சர்ப்பம் படம் எடுத்து நிற்கிது. கொத்த வேண்டிய தருணம். ஜாதகம் வேலை செய்யுது. ஜோதிடர் சொன்னார் இல்லையா, மார கிரகம் இவனுக்கு இந்த ரெண்டரை நாளைக்கு ரெண்டரை நாளுக்குள்ள நிகழப்போகிறது. இந்த ரெண்டரை நாள் அவன் கடந்துட்டானா ஆயுசு கட்டி எண்பத்தி மூணு வயசு வரைக்கும் இருப்பான்னு ஜோ ஜாதகம் சொல்லுது. ஜோதிடர் சொன்னது போல அங்கே கண்டா நிற்குது, பாம்பு படம் எடுத்து நிற்குது. சிவாய நமகன்னா சொல்லிக்கொண்டே இருந்தான், என்னை காப்பாத்து என்று முழுமையா சரணாகதி அடைந்து தனக்கு உள்ள துன்பங்களையெல்லாம் சொல்லி ஒரு தகப்பனிடம் சொல்லி மகவு அழுவது போல் அழுதான். அப்ப காத்து, ஒரு வேகமான காத்து அடித்து அந்த சிதிலமடைந்த சுவரிலிருந்து ஒரு செங்கல் பெயர்ந்து அந்த சர்ப்பத்தின் தலையில், பாம்பின் தலையில விழுவுது. பாம்பு அடிபட்டு செத்து போகுது. இவன் அப்போயும் சிவனை சிந்தனை செய்து கொண்டே இருந்தான். சிவாய நமக சிவாய நமகன் பஞ்சாட்சர மந்திரத்தை, அந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இருந்தான். ஆனால் அவனுக்கு தன்னுடைய ஜாதகத்திலே கண்டம் இருப்பதும் அதையொட்டி தன்னை தீண்டுவதற்கு ஒரு பாம்பு வந்ததும், அந்த பாம்பின் தலை மீது ஒரு செங்கல் பெயர்ந்து விழுந்து அந்த பாம்பு இறந்து போனதும், அந்த கண்டத்திலிருந்து அவன் தப்பித்ததும் அவனுக்கு தெரியாது. ஏன்னா அவன் பிறவி பெருங்கடல நீந்திக்கிட்டு இருக்கான் அந்த இடத்துல. அதுதான் வள்ளுவர் சொல்லுகிறார், அங்க போய் இறைவனை பிடிச்சிட்டா ஈஸியா நீந்திருவ. இப்ப இவன் பாம்பை கடந்துட்டான், அந்த கண்டம் விலகி விட்டது.
அதற்கு அடுத்த நாள் போய் ரெண்டு நாள் தள்ளி அதே ஜோசியர்கிட்ட இந்த நோட்டை எடுத்துட்டு போய் நீட்டினானா. ஜோசியர் மேலையும் கீழையும் பார்த்துட்டு இன்னமும் நீ உயிரோடவா இருக்கேன்னு சொல்லி அந்த நோட்டை தூக்கி கீழே போட்டானாம். எனக்கு மேலே ஏதோ ஒன்று இருக்கிறது. அவை என்னதான் ஊழ்வினையோடு நம்ம இங்கு வந்தாலும், பெரும் துயரை அனுபவித்தாலும், கண்ணீர் வடித்து கொண்டிருந்தாலும், இதிலிருந்து இறைவன் நம்மை காப்பான். அது எந்த இறைவனும் கேட்கக்கூடாது. ஏக இறைவன். ஏகன்னா ஒன்று, ஓரிரை. அது அல்லாவாக இருக்கலாம், ஈசனாக இருக்கலாம், இயேசுவாக இருக்கலாம். சர்ச்சைக்கு போனால் ஜபிக்கணும். அதுதான் பிறவி பெருங்கடல் நீந்துறது. விவிலியத்து வசனங்களை சொல்லி அழணும். இஸ்லாமியர்கள் பள்ளிக்கு போகணும், நமாஸ் பண்ணணும். இந்துக்கள் எங்க உங்க இஷ்ட தெய்வமா போங்க, குலதெய்வம் கோயிலுக்கு போங்க, இல்லை உங்க ஊர் அருகாமையில் எது பெரிய ஆலயமோ சிறப்பு பெற்ற ஆலயமோ அங்கே செல்லுங்கள். வெளியே சிக்கனை பிடித்தேன் சிவனன்ற மாதிரி அந்த இறைவனுடைய தாளை நீங்கள் பிடித்து கொண்டால் மிக எளிதாக இந்த பிறவி பெருங்கடலை நீந்த முடியும் என்று வள்ளுவர் பெருந்தகை அறத்துப்பாலிலே கடவுள்வாழ்த்து அதிகாரத்திலே பத்தாவது குறளாக சொல்லுகிறார். பிறவி பெருங்கடலை நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதர் என்று சொல்லி மீண்டும் நாளை இரவு நேரலையில் சந்திப்போம். செவிமடுத்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி, வணக்கம்.